குடியாத்தத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம், 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கல். இன்று டிசம்பர் 9, 2025 வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ஜெயந்தி பத்மநாபன் தலைமை தாங்கினார். தெற்கு மாவட்ட கழகச் செயலாளரும் அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான திரு. ஏ.பி. நந்தகுமார் அவர்கள் இதில் கலந்து கொண்டு சுமார் 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் நகரமன்ற தலைவர் திரு. எஸ். சௌந்தரராஜன், ஒன்றிய பெருந்தலைவர் திரு. என்.இ. சத்யானந்தம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக பங்கேற்றனர். இடம்: குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம். செய்தியாளர் கே.வி.ஆர்.